ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ராஜயோகம் தியானம் பற்றிய குறிப்புகள். தனி பூட்டு சாவியுடன் ஒரு தியான அறையை வைத்திருங்கள். அந்த அறைக்குள் வேறு எவரையும் அனுமதிக்க வேண்டாம். அங்கே ஊதுபத்தியை ஏற்றுங்கள். உங்கள் கால்களை கழுவி அதனுள் செல்லுங்கள். உங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாத ஒரு அறை அல்லது தனி இடத்திற்கு சென்று உங்கள் மன அமைதியை பெற முயலுங்கள். உங்கள் திறமையை முழுவதும் வெளிப்படுத்த வகை செய்யும் லட்சிய நிலைமை கிட்டாது என்பது தெரிந்ததே. பிரம்ம முகூர்த்தமாகிய அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்திருந்து ஆறு மணி வரை தியானம் செய்யுங்கள். அதுபோல இரவிலும் ஏழு முதல் எட்டு மணி வரை இன்னொரு முறை தியானத்தில் அமருங்கள். உங்கள் அறையில் இஷ்ட தேவதையின் படத்தை வைத்து கீதை, உபனிஷதங்கள், யோக வாசிஷ்டம், பாகவதம் போன்ற சில புனித நூல்களையும் வைத்திருங்கள். பத்ம சித்த சுக அல்லது ஸ்வஸ்திக ஆசனத்தில் அமருங்கள். தலை, கழுத்து, உடல் ஆகியவற்றை நேர்கோட்டில் வைத்திருங்கள். உங்கள் கண்களை மூடி பூர்வ மத்தியான திரிபுடியில் தியானியுங்கள். கைகளை ஒன்றிணையுங்கள். ஒருபொழுதும் மனதுடன் சண்டையிடாதீர்கள். மன ஒருமைப்பாட்டின் போது எந்த விதமான பலாத்கார முறைகளை பயன்படுத்தாதீர்கள். எல்லா தசைகளையும் நரம்புகளையும் தளர விடுங்கள். மூளையையும் தளர விடுங்கள். உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினையுங்கள். அர்த்தத்தை உணர்ந்து பக்தியுடன் உங்கள் குரு மந்திரத்தை மெதுவாக ஜபம் செய்யுங்கள். குதிக்கும் மனதை அடக்குங்கள். எண்ணங்களை அடக்குங்கள். மனதை அடக்க எந்த வன்முறையையும் பயன்படுத்தாமல் சிறிது நேரம் அதன் போக்கிலேயே போக விடுங்கள். அது தானே ஓடியாடி களைத்து போகட்டும். முதலில் அது கட்டவிழ்ந்த குரங்கு போல குதித்து கூத்தாடி பிறகு தானே அடங்கி உங்களது கட்டளைக்காக காத்திருக்கும். மனதை அடக்க சிறிது கால தாமதமாகலாம். ஆனால் ஒவ்வொரு முறை நீங்கள் முயற்சிக்கும் பொழுதும் அது விரைவில் உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் வரும். சகுன நிர்குண தியானம். பெயரும் உருவமும் உடைய கடவுளை தியானிப்பது சகுன தியானம். இது ஸ்தூல தியானம். நீங்கள் விரும்பும் எந்த இறை உருவத்திலும் தியானம் செய்யலாம். அவரது பெயரை மானசீகமாக உச்சரியுங்கள். இது சகுன தியானம். அல்லது மானசீக ஓம் பாராயணம் செய்து எல்லையற்ற தன்மை, சாஸ்வதம், உணர்வு, உண்மை, ஆனந்தம் போன்ற சூட்சமான தத்துவங்களை அவற்றுடன் உங்களை ஒன்றுபடுத்தி தியானம் செய்யுங்கள். இது நிர்குண தியானம். ஒரு முறையை பின்பற்றுங்கள். ஆரம்ப நிலைகளில் பெரும்பாலாருக்கு சகுன தியானமே ஏற்றது. திரும்ப திரும்ப மனம் லட்சியத்தை விடுத்து உலகப் பொருள்களின் பின்னால் ஓடுகையில் அதை அவற்றிலிருந்து மீட்டு வந்து லட்சியத்தில் பதிய வையுங்கள். சில மாதங்களுக்கு இந்த வகை போட்டி இருக்கும். பகவான் கிருஷ்ணரை நீங்கள் தியானிக்கையில் அவரது படத்தை உங்கள் முன்னால் வையுங்கள். கண்ணமைக்காமல் அந்த படத்தை உற்று நோக்குங்கள். முதலில் அவரது பாதங்களை பாருங்கள். பிறகு அவரது மஞ்சள் பட்டாடை, அவரது கழுத்தில் உள்ள ஆபரணங்கள், பிறகு அவரது முகம், காதணி, மகுடம், சங்கு சக்கரம், கிரீடம், தாமரை ஆகியவற்றை தியானியுங்கள். பிறகு மீண்டும் பாதங்களுக்கு வாருங்கள். திரும்பவும் அதே வரிசையில் தியானத்தை தொடருங்கள். இதுபோல அரை மணி நேரம் செய்யுங்கள்.
சிறிது சோர்வு ஏற்பட்டால் அவரது முகத்தை மட்டுமே பாருங்கள். மூன்று மாதங்களுக்கு இந்த பயிற்சியை தொடருங்கள். பிறகு உங்கள் கண்களை மூடி அந்த உருவத்தை மானசீகமாக பார்த்து முன் செய்தது போலவே பல்வேறு பாகங்களை தியானம் செய்யுங்கள். உங்கள் தியானத்தின் போது கடவுளின் சர்வ வியாபக தன்மை, சர்வ வல்லமை, சர்வக்னத்துவம், தூய்மை, பூரணத்துவம் போன்ற தன்மைகளை தியானிக்கலாம். மனதில் கெட்ட எண்ணங்கள் புகுந்தால் அவற்றை விரட்ட உங்கள் இச்சாசக்தியை பயன்படுத்தாதீர்கள். உங்கள் சக்தி தான் வீணாகும். உங்கள் இச்சாசக்தி நீங்கள் வீணாக செலவழிப்பீர்கள். உங்களுக்கு சோர்வு உண்டாகும். உங்கள் முயற்சி அதிகமாக அதிக ஆற்றலுடன் அதிகமாக தீய எண்ணங்கள் உள்ளே புக முயற்சிக்கும். அவை மிக வேகமாக உங்களுக்குள் புகும். எண்ணங்களும் அதிக ஆற்றல் பெறும். அவற்றை கண்டுகொள்ளாதீர்கள், அலட்டிக் கொள்ளாதீர்கள். விரைவில் அவை உங்களை விட்டு சென்றுவிடும். அல்லது நல்ல எண்ணங்களை எண்ணுங்கள். பிரதிபட்ச பாவனையின்றி பாவனை முறை அல்லது கடவுளின் திருவுருவம் மற்றும் அவரது மந்திரத்தை மீண்டும் மீண்டும் எண்ணவும் பிரார்த்தனை செய்யுங்கள். தியானமின்றி ஒரு நாள் கூட கழிய வேண்டாம். ஒழுங்காகவும் உறுதியாகவும் இருங்கள். சாத்வீக உணவை உட்கொள்ளுங்கள். பால், பழங்கள் மன ஒருமைப்பாட்டிற்கு உதவும். மாமிசம், மீன், முட்டை, புகைப்பிடித்தல், மது போன்றவற்றை அறவே தவிருங்கள். தூக்கத்தை போக்க முகத்தில் குளிர்ந்த நீரை தெளியுங்கள். பதினைந்து நிமிடங்களுக்கு எழுந்து நில்லுங்கள். சுவற்றில் உள்ள ஒரு ஆணியுடன் நூலினால் உங்கள் தலைமுடியை சேர்த்து கட்டுங்கள். தூக்கம் வருகையில் அந்த நூல் உங்களை பிடித்து இழுத்து உங்களை எழுப்பும். அது உங்கள் தாயைப் போல செயல்புரியும். அல்லது ஒரு ஊஞ்சலில் அமர்ந்து இங்கும் அங்கும் பத்து நிமிடம் இருங்கள். பத்து அல்லது இருபது முறை கும்பகம் பிராணாயாமம் செய்யுங்கள். சிரசாசனம், மயூராசனம் செய்யுங்கள். இரவில் பால் பழங்கள் மட்டுமே சாப்பிடுங்கள். இந்த முறைகளால் நீங்கள் தூக்கத்தை வெல்லலாம். உங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் கவனமாயிருங்கள். சினிமாவிற்கு போவதை தவிருங்கள். கொஞ்சமாக பேசுங்கள். தினமும் இரண்டு மணி நேரம் மௌனத்தை கடைபிடியுங்கள். விரும்பத்தகாத நபர்களுடன் பழகாதீர்கள். நல்ல ஊக்கம் தரும் சமய நூல்களை படியுங்கள். இது நல்லவர்களின் தொடர்புக்கு உள்ளதொரு மாற்று முறையாகும். சத்சங்கம் கொள்ளுங்கள். இவை எல்லாம் தியானத்துக்கு உதவுபவை. உடலை அசைக்காதீர்கள். பாறையைப் போல அதை வையுங்கள். மெதுவாக சுவாசியுங்கள். அடிக்கடி உடலின் பாகங்களை சொறியாதீர்கள். உங்கள் குரு சொன்னபடி நல்ல மனநிலையை பெற்று விளங்குங்கள். மனம் சோர்வடகையில் மன ஒருமைப்பாடு பயிலாதீர்கள். அதற்கு கொஞ்சம் ஓய்வு அளியுங்கள். ஒரு எண்ணம் மட்டுமே மனதில் நிலவுகையில் அது பௌதீக அல்லது மனோநிலையாக மாறுகிறது. எனவே கடவுளை பற்றிய எண்ணம் மட்டுமே உங்கள் மனதில் நிலவுகையில் வெகு எளிதில் உங்களுக்கு நிர்விகல்ப சமாதி கிட்டும். எனவே நேரிய முறையில் முயற்சி செய்யுங்கள். ஆன்மீக குறிப்பேடு கடவுள் மற்றும் நேர்மையை நோக்கி மனதை செலுத்த உதவும் ஒரு சாதனமே ஆன்மீக குறிப்பேடு. நீங்கள் இதை ஒழுங்காக கடைபிடித்தால் உங்களிடம் அமைதி, சாந்தி நிலவும். ஆன்மீக மார்க்கத்தில் நீங்கள் விரைவான முன்னேற்றம் காண்பீர்கள். தினசரி குறிப்பேட்டில் அற்புதமான பலன்களை அனுபவியுங்கள். படுக்கையிலிருந்து எப்பொழுது எழுந்தீர்கள்? எத்தனை மணி நேரம் உறங்கினீர்கள்? எத்தனை மாலை மாலை ஜபம் செய்தீர்கள்? கீர்த்தனை எவ்வளவு நேரம் செய்தீர்கள்? எவ்வளவு நேரம் ஆசனம் செய்தீர்கள்? குறிப்பிட்ட ஆசனத்தில் எவ்வளவு நேரம் தியானம் செய்தீர்கள்? எத்தனை கீதை ஸ்லோகங்களை பாராயணம் அல்லது மனப்பாடம் செய்தீர்கள்? சத்சங்கத்தில் எவ்வளவு நேரம் இருந்தீர்கள்? எவ்வளவு நேரம் மௌனம் கடைபிடித்தீர்கள்? பொதுநல தொண்டில் எவ்வளவு நேரம் செலவழித்தீர்கள்? எவ்வளவு தானம் செய்தீர்கள்? எத்தனை நேரம் மந்திரங்கள் எழுதினீர்கள்? எத்தனை பொய் சொன்னீர்கள்? அதற்கு நீங்கள் என்ன தண்டனை அளித்துக் கொண்டீர்கள்? எத்தனை முறை கோபம் வந்தது? அது எவ்வளவு நேரம் இருந்தது? என்ன தண்டனை உங்களுக்கு அளித்துக் கொண்டீர்கள்? பயனற்ற தொடர்பில் எத்தனை மணி நேரம் செலவழித்தீர்கள்? எத்தனை முறை பிரம்மச்சரியத்திலிருந்து நழுவினீர்கள்? எவ்வளவு நேரம் சமய நூல்களை படித்தீர்கள்? தீய பழக்கங்களை கட்டுப்படுத்துவதில் எத்தனை தடவை தோல்வி அடைந்தீர்கள்? அப்பொழுது என்ன தண்டனை உங்களுக்கு அளித்துக் கொண்டீர்கள்? சகுன அல்லது நிர்குண தியானம் உங்கள் இஷ்ட தேவதை எவ்வளவு நேரம் தியானித்தீர்கள்? உபவாசம் மற்றும் கண் விழிப்பை எத்தனை தினங்கள் கடைபிடித்தீர்கள்? உங்கள் தியானத்தில் ஒழுங்காக இருந்தீர்களா? என்ன நற்குணங்களை நீங்கள் வளர்க்கின்றீர்கள்? எந்த தீய குணங்களை அகற்ற நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள்? உங்கள் அதிகம் தொல்லைக்குள்ளாக்கும் புலன் எது? எப்பொழுது உறங்க சென்றீர்கள்? ராஜயோகம் முற்றும். ஓம்.